இன்றைக்கி காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்து ஆஸ்வாசமாக கிச்சனுக்கு வந்தேன். ஏன்னா இன்றைக்கி டிஃபன் தான் செய்யணும், அதனால் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. கடலை ஊற வச்சுருந்தேன், அது ஃப்ரிட்ஜிலே இருந்தது. அது இன்றைக்கி செஞ்சிடணும், இல்லாட்டி காலாவதி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு, பாலுமே இருந்தது, அதையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டு எழுந்ததும் கிச்சனை நல்லா தொடச்சிட்டேன். இந்த வைப்ஸ் வச்சு அழகாக தொடச்சா சூப்பராக க்ளீன் ஆகிடுது. அதனால் காலையில் எழுந்தோடனே அடுப்பை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காஃபிக்கு ஒரு பக்கம் பால் ஊற்றி வச்சுட்டு கடலை வந்து குக்கரில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளே நம்ம கடலை வேகிறதுக்குள்ளே காஃபி குடிச்சிட்டு வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுதான் பிளானு. அப்புறம் இன்றைக்கி சென்னா மசாலா தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன் என்னோடய ஸ்டைலில் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான், எக்ஸ்ட்ராவாக எதுவுமே சேர்க்க மாட்டேன். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் வந்து கடலையே ஒரு 4-5 விசில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு, ஒரு ஜாரில் ஒரு 4 வெங்காயம், அப்புறம் ஒரு 5 தக்காளி. வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக, தக்காளி அதிகமாக தான் ரேஷியோ. நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சைடில் வந்து மாவுமே பிணைஞ்சு வச்சுட்டேன். மாவு பிணைஞ்சு வச்சுட்டா அது ஊறிக்கிட்டே இருக்கும். ஸோ பூரி வந்து சாஃப்டாக வரும். அதனால் பூரிக்கு வந்து மாவு கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க சப்பாத்தி விட. அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் வரும். லூஸாக பிசைஞ்சிங்கன்னா எண்ணெய் நிறையா குடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சு மாவு எடுத்து எடையை வச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னா ப்ரிப்பேர் பண்ணுற வேலையில் வந்துட்டேன். அதே குக்கரில் வந்து சுண்டலை எடுத்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு பட்டை போட்டு தாளிச்சிட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 3 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி அரைக்கிறதுக்கு மட்டும்தான் சேர்ப்போம், இப்போ சேர்க்க மாட்டோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். எப்பயுமே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசம் போட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்த பொருள் நீங்கள் சேர்க்கணும், இல்லாட்டி அந்த வாசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி மட்டும்தான், இதில் வேறு எதுவுமே இல்லை. அதோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போணுச்சுன்னா தான் இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லாட்டி கிரேவி ஒரு மாதிரி கேரளா கறி மாதிரி ஆகிடும். அதனால் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுருள சுருள வந்துச்சுன்னா பச்சை வாசம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வேக வச்ச சுண்டலை அது தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த தண்ணியோடையே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் தேவையான மசாலாலாம் சேர்க்க போகிறோம். கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன் பக்கம் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்ககிட்ட ஜீரகத்தூள், சோம்புத்தூள், பூண்டுத்தூள், ஆனியன் தூள், இது மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இது மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, வெந்தய கீரை காய வச்சு அதை மட்டும் கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். இதுக்கு கூட திக்னஸுக்காக தேங்காய் சேர்க்க மாட்டேன் இன்னைக்கு. வந்து முந்திரி பருப்பு ஒரு 4-5, அப்புறம் பாதாம் ஒரு 5-6, அது வந்து தோல் எடுத்துட்டு அதை அரைச்சி சேர்த்துக்கிறேன்.
ஏன்னா இது சேர்த்தோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தா அது பிடிச்சிருச்சு. அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே குழம்பு நல்லா சுண்டி கொதிச்சு வந்துருச்சுல்ல, இது கூட அந்த பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் கசகசா என்ன வேணுமோ சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் நம்ம இஷ்டம்தான். ஆனால் நான் இன்றைக்கி செஞ்சது வந்து இப்படி தான். அதை நீங்கள் சேர்த்தோன்னே வந்து குழம்பு கெட்டியாயிடும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் கூட நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணலாம். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, நான் அதெல்லாம் சேர்க்கலை. லாஸ்ட்டாக புதினா இல்லை கொத்தமல்லி தழையை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி சென்னா மசாலா. சிம்பிளாக வச்சாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. எல்லாருமேனா இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்சே வந்து நான் சென்னா தான் கொடுத்துருந்தேன். அவங்க மிஸ் கால் பண்ணி சென்னா டேஸ்ட்டாக இருந்தது எப்படி வச்சிங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வச்சு அழகாக இந்த மாதிரி ஒரு தோசையை ஊற்றி இந்த சென்னா வச்சு சாப்பிட்டாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெயை காய வச்சு மாவில் புசு புசுன்னு பூரி போட்டு அதையுமே வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். இட்லி கூட செட் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா இட்லி கூட தண்ணியாக இருக்கிற குழம்புலாம் தான் எனக்கு செட் ஆகும். இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால சப்பாத்தி, பூரி, தோசை இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் சூப்பராகவே செட் ஆகும். நான் கட்டியாக மாவு பிசைஞ்சதுனால பூரி எந்த அளவுக்கு எண்ணெய் இல்லாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? அழகாக புஸ்ஸுன்னு வரும். அப்படியே நம்ம சென்னா வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு அந்த பூரியிலே 4 போட்டு கொடுத்துட்டு ஸ்நாக்ஸுக்கு அன்னாச்சி பழம் கட் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள அனுப்பிட்டேன். அவங்கள அனுப்புனதுக்கு அப்புறம் தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு. அழகாக கிளம்பி போகிறப்ப இந்த மாதிரி முத்தெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நானும் ஒரு குளியலை போட்டுட்டு எங்களை வாழ வைக்கிற தெய்வத்துக்கு ஒரு வத்தியை கொளுத்தி வச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு இந்த நாள் வந்து இப்படி தான் போச்சு. ஈவினிங் விலாக் நான் வந்து டீட்டெயில்டாக எடுத்திருக்கேன். அதை வந்து நாளைக்கு நாளான்னைக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது டிஷ்ஷு நான் ட்ரை பண்ணி போடணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதையுமே ட்ரை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா.